பெரிய புராணத்துக்கு பேருரை செய்தவர் நம்முடைய C K S Sivakavimani ஐயா அவர்கள். பனிரெண்டாம் நூற்றாண்டில் கொடுக்கப்பட்ட பெரிய புராணத்துக்கு உரை வருவதுக்கு எவ்வளோ காலம் ஆச்சுங்க? இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் தான் உரை காணப்பட்டது. அப்போனா ஏறத்தாழ ஒரு எட்நூறு ஆண்டுகள் அந்த நூலுக்கு உரை இல்லை. அந்த நூலுக்கு ஒரு பேர் உரை செய்தவர் சிவகவிமணி ஐயா அவர்கள். அவங்க பேரூர் தான் அவருக்கு ஆன்மார்த்த தலம், அவருக்குடைய ரொம்ப விருப்பமான மூர்த்தி. அந்த உரை எழுதுவதற்கு அவர் என்ன பாடுபட்டு இருக்கிறார் என்பதை பித்தனின் சுயசரிதைன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகம் கிடைச்சதுன்னா படித்து பாருங்க. ஒரு நூலை எழுதுவதற்கு அவருக்கு எவ்வளவு, இந்த பெரிய புராண உரைக்கு ஏறத்தாழ முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் அவருடைய பணி. அவர் தமிழாசிரியர் அல்ல, வழக்கறிஞர். ஆனால் வழக்கறிஞராக இருந்தும் தமிழ் மீது கொண்ட பற்றில தொடர்ந்து பாடம் கேட்டு கயப்பாக்கம் சதாசிவ செட்டியார் என்று சொல்லக்கூடிய பெருமகனார்கிட்ட பாடம் கேட்டு எழுதலாமா வேண்டாமா எழுதலாமா வேண்டாமாங்கிறதுக்கே பன்னெண்டு வருஷம் போயிடுச்சு, உரை எழுதலாமா வேண்டாமான்னு. அப்புறம் அவர்கிட்ட பாடம் கேட்ட உரை குறிப்புகளை வச்சு தொகுத்து எடுத்து பார்த்து எல்லாம் முடித்து நூலாக வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பனிரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அந்த உரை முழு வடிவம் பெற்று தில்லை நடராச பெருமானுடைய திருவடியில் வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. அப்படி செய்யப்பட்ட அந்த பேருரை செய்யப்பட்ட அந்த நூல் பேரூரிலும் நம்முடைய திருவாரூரிலும் தில்லையிலும் வழிபாடு செய்யப்பட்டது. பிறகு பேரூருக்கு வந்து பட்டிப்பெருமான்கிட்ட வழிபாடு பண்ணி நகர்வலம் செய்து நடராச பெருமான் திருவடியில் வைத்து வழிபாடேற்றிய பிறகு அந்த நூல் அச்சுக்கு போச்சுங்க. இது அந்த நூலினுடைய வரலாறு. இது நடந்து எழுபத்தைந்து ஆண்டு கடந்துருச்சு. அவர் உரை கொடுத்து எழுபத்தைந்து ஆண்டு கரெக்டாக இந்த வருகிற பனிரெண்டு ஏழோட நிறைவு செய்வதனால அந்த பேருரை கொடுத்த சிவகவிமணி ஐயாவை கொண்டாடுவதற்கு ஒரு சிறிய வாய்ப்பாக பனிரெண்டாம் தேதி அன்று ஒரு சின்ன ஒரு இதில் குறிப்பு என்னன்னா, அவர் பன்னிரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அன்று ஆனி திருமஞ்சனம். இன்னைக்கும் வர பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி திருமஞ்சனம். அதனால் ரெண்டும் கொஞ்சம் பொருத்தமாக இருப்பதனால ஒரு சிறு முயற்சி. அவர் யானை மீது அந்த சுவடுகளை வலமாக கொண்டு வந்து வழிபாடு செய்த குறிப்புகள் காணப்படுவதனால பனிரெண்டு ஏழு அன்று காலை ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளாக பட்டிப்பெருமானுடைய மாட வீதியில் அவருடைய உரை வைத்து கொண்டு ஒரு திருவீதி உலாவும், ஒன்றரை ஒம்பது முப்பது மணிக்கு மேல் சான்றோர் பெருமக்கள் நம்முடைய பேரூர் சன்னிதானம், சிரவை ஆதீனம், கற்பகம் கல்லூரி வேந்தர் ஐயா அவர்கள், பேராசிரியர் சென்னியப்பனார் ஐயா அவர்கள் போன்ற பெரியவர்களெல்லாம் ஆசி உரைகள் வழங்க, இன்றைய நாளில் யாரெல்லாம் பெரிய புராணம் சொல்லி கொண்டிருக்கிறார்களோ அவர்களை அழைத்து அவர்களுக்கு ஐயாவுக்கு செய்கிற அந்த சிறப்பை அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு விழா நடைபெற இருக்கிறது. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குமானால் அனைவரும் அந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டுமாய் அரண்பணி அறக்கட்டளையின் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டுகிறோம்.